Hello friends, இந்த வீடியோவில் இந்த ரோட் சைட்லலாம் கிடைக்கிற மாதிரி கொத்து கறி வடை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பீஃபில் கொத்து கறி வாங்கியிருக்கேன். நீங்கள் பீஃப் அப்படி இல்லைன்னா மட்டன் அப்படி இல்லைன்னா சிக்கன் இந்த மாதிரி எந்த கறி உங்களுக்கு வேணுமோ அதில் நீங்கள் வாங்கிட்டு இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிவிட்டு செய்யலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் நம்ம ஒரு தடவை அரைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு அந்த வடை ஷேப்லையோ இல்லை உருண்டை ஷேப்லையோ நம்மளால் பிடிக்க முடியும். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் கறி எடுத்திருக்கேன் இந்த வடை செய்கிறதுக்காக. ஸோ இதுக்கு தேவையான அளவு மசாலாவை நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி இது வந்துட்டு நான் வீட்டில் எப்போவுமே செஞ்சு வச்சுருப்பேன். அதனால் இதை கொஞ்சமாக நான் ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை வந்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு, கொஞ்சமாக மல்லித்தழை. இப்போது இந்த கறியோட இந்த மசாலாலாம் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்சியில் நல்லா ஒரு அடி அடிச்சிடலாம். பாருங்கள், இப்போது இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்குன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கறியை வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அது உடையாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். அதனால் அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நல்லா இந்த மாதிரி இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி ஒரு தடவை பிணைஞ்சிக்கலாம். இப்போது நம்ம இதை வடை ஷேப்பில் இந்த மாதிரி தட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வடை ஷேப்பில் இது போய் இந்த மாதிரி தட்டிக்கிட்டேன். கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த கறியை இதில் போட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இது எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக நமக்கு வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் இப்போது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நறுக்கின வெங்காயத்தை தூவிட்டு அப்படியே சுட சுட எடுத்து சாப்பிட்டோன்னா ரோட் சைட் கடையில் நின்று நம்ம சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் கொத்துக்கறி எடுத்தால் இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.